ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த videoல நம்ம confident-ஆக எப்படி பேசுறதுன்னு பார்க்க போகிறோம். நீ பேசணும்னா மனசில் வருது, ஆனால் வாயில் வரமாட்டேங்குது. இது உங்களுக்கு நடக்குதா? public-ஆக பேசும்போது அல்லது இன்டர்வியூவில் பேசும்போது நம்ம வாய்ஸ் ஷை ஆகிடுதா? இன்றைய வீடியோவில் நம்ம how to talk with confidence, அதாவது நம்பிக்கையோடு பேசுகிறது எப்படி என்று மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video sponsored by S B O Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் பார்ட் டைம் ஜாப் அவைலபிளாக இருக்குது. homemakers, students யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் மொபைல் நம்பரும் இருக்குது. அதுக்கு WhatsApp பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முதல்ல நினச்சிக்கோ, நான் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு ஒரு ஃபீல் வேண்டாம். கான்ஃபிடென்ஸ்னு சொல்லப்படுகிறது மிஸ்டேக் இல்லாதது அல்லது மிஸ்டேக் இருந்தாலும் பேச தெரிந்தது தான். நீ இங்கிலீஷில் இல்லை தமிழில் பேசினாலும் முக்கியம் பேசுகிறது தான். நினச்சி பாரு, குழந்தை நடக்க கற்றுக்கும்போது எத்தனை முறை கீழே விழுதுன்னு. ஆனால் ஒரு டைம் அதை கீ எந்திரிச்சு நின்றுச்சுன்னா அது போல தான். பேசுகிறதுல தவறு பண்ணாலும் சரி, தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணு. பேசும்போது நிமிர்ந்து உடல்நிலை வச்சுக்கோ, நேராக பாரு, சிரித்து பேசு, வாய்ஸ் கிளியராக இருக்கணும், ஸ்லோவாகவும் ஸ்டெடியாகவும் பேசு. இதில் மைண்ட் சீக்ரெட் என்னென்னா, நீ confident-ஆக நடிக்க ஆரம்பித்தா உனக்குள்ளே உண்மையிலேயே கான்ஃபிடென்ட் பில்ட் ஆகும். அதாவது fake it until you make it. Example, mirror முன்னாடி நின்று தினமும் ரெண்டு நிமிஷம் பேசு. உன்னோட பெயர், ஒரு ஸ்டோரி அல்லது உனக்கு பிடிச்ச டாபிக், இதை ப்ராக்டிஸ் பண்ணு. இது உன்னோட வாய்ஸுக்கு பவர் கொடுக்கும். கான்ஃபிடென்ஸ்னு வந்துட்டா பேசணும்னா ப்ரிப்பரேஷன் தான் கீ. ஏதாவது பேசணும்னா அதை பற்றி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி பேசு. ஒரு அவுட்லைன் வச்சுக்கோ. டே டு டே டாப்பிக்கில் பேச ப்ராக்டிஸ் பண்ணு. ஷாப் போகிறப்ப, ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் பேச ஆரம்பித்தா அது கிராடுவலாக டெவலப் ஆகும். ஸோ நினைவில் வச்சுக்கோ, மிஸ்டேக் ஆனால் பரவாயில்ல, பேச ஆரம்பி. பாடி லாங்குவேஜ் ஸ்கில் தான் மேஜிக். டெய்லி அஞ்சு நிமிஷம் மிரர் ப்ராக்டிஸ், அதுவே சேஞ்ச் கொடுக்கும். நீ பேசுகிறவனாக மாறணும்னா இதை இப்போவே ஆரம்பிச்சிடு. நீ பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாலு லைனை ஞாபகம் வச்சுக்கோ. நம்பிக்கையோடு பேசுகிறவன் தான் உலகத்தையே கவருவான். வாய்ஸ் வீக்கானா பரவாயில்ல, நம்பிக்கை ஸ்ட்ராங்கானா போதும். கான்ஃபிடென்ட் இல்லாமல் பேசினா மக்கள் கேட்க மாட்டாங்க. நம்பிக்கையோடு பேசினா உலகமே கேட்கும். தப்பாக பேசுகிறவனுக்கு சிரிப்பு வரும், பேசவே பயந்தவனுக்கு வருத்தம் தான் வரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணு, share பண்ணு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. Thank you.